இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நல்லாயன் இயேசுவின் பாதையில் பயணிப்போம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பது முடிய. இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தின் நான்காவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். நல்லாயன் ஞாயிறு என்று அழைக்கிறோம். இறை அழைத்தல் ஞாயிறு என்றும் அழைக்கின்றோம். நல்லாயன் கிறிஸ்துவை நாம் பின்தொடர ஒவ்வொருவரும் கடமை உள்ளவர்களாக இருக்கின்றோம். நல்லாயன் கிறிஸ்துவுடைய பண்பு என்ன, அவருடைய மனநிலை என்ன, அவருடைய செயல்பாடுகள் என்ன என்பதை புரிந்து செயல்படுவோம். மூன்று முக்கிய பண்புகளில் நாம் பயணம் செய்ய அழைக்கப்படுகிறோம். நல்லாயன் கிறிஸ்து ஆடுகளை புரிந்து செயல்பட்டார். நம்முடைய அன்றாட வாழ்விலே ஒவ்வொரு மத்தியிலும், குறிப்பாக பணித்தளத்தில் ஒவ்வொருவரை புரிந்து செயல்பட வேண்டும். நல்லாயன் கிறிஸ்து பெயர் சொல்லி அழைத்தது போன்று நாமும் நன்றாக தெரிந்து பணி செய்கின்ற வேளையிலே அங்கு சிறப்பாக செயல்பட முடியும். இரண்டாவது முக்கிய பண்பாக நல்லாயன் இயேசுவிடம் பரிவு மனநிலை இருந்தது. மக்கள் ஆயரில்லா ஆடுகள் போன்று இருந்ததினால் அவர்கள் மேல் பரிவு கொண்டிருந்தார். பரிவு கொண்டது மட்டுமல்ல, தேவை உணர்ந்து பணி செய்தார். பசியாக இருந்த வேளையில் உணவு கொடுத்தார். இன்னும் பரிவோடு அவருடைய பணி வாழ்வில் சிறப்பிடம் பெற்றதை நாம் அறிகின்றோம். நம்முடைய அன்றாட வாழ்விலும் நாம் பணி செய்கின்ற இடத்தில் ஏழை எளியவர்கள், கைவிடப்பட்டோர், நம்மை தேடி வருகின்றவர்களிடம் பரிவோடு பணி செய்ய கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம். இயல்பாக பரிவு மனநிலையோடு செயல்படுகிறோமா? மூன்றாவது, நல்லாயன் கிறிஸ்துவிடம் சவால் நிறைந்த பணி இருந்தது. துன்பங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் இருந்த வேளையிலும் துணிச்சலோடு செயல்படுகின்றார். தீமையை சுட்டி காட்டுகின்றார். நல்ல வழியில் வழி வழி காட்டுகின்றார். நல்ல வழியில் செயல்படுவதற்காக நம்முடைய அன்றாட வாழ்விலும் பணி வாழ்விலே சில நேரங்களில் பிரச்சனை எழுகின்றன, துன்பங்கள் எழுகின்றன, நெருக்கடிகள் எழுகின்றன. இவற்றின் மத்தியிலே சோர்வடைந்து விடுகிறோம். நாம் இறையாற்றலோடு தொடர்ந்து பணி செய்ய இறைவாக்கினர்களாக துணிஞ்சி அநீதியை சுட்டி காட்டவும் நீதியின் வழியில் வழிகாட்டவும் அழைக்கப்படுகின்றோம். நல்லாயன் கிறிஸ்து இன்றைய நாளிலே அழைத்தல் பணியில் சிறப்பாக செயல்பட விரும்புகிறார். அழைத்தல் பணியை செய்கின்றவர்களுக்காக சிறப்பாக வேண்டுவோம். பல இடங்களில் தியாக உணர்வோடு செயல்படுகின்றார்கள், பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்கின்றார்கள். இந்த நேரத்தில் கடவுளுடைய அருட்கரம் அவர்களை சிறப்பாக வழிநடத்த வேண்டிக் கொள்வோம். அழைத்தல் பணி பெருகுவதற்காக வேண்டுவோம். இன்னும் நம்மத்தில் பல இள உள்ளங்கள் அழைத்தல் பணி செய்வதற்காக முன்னேற வேண்டும், வர வேண்டும். அவர்கள் தியாகத்தோடு தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். ஆகவே பல உள்ளங்களுக்காக, பல இளைஞர்களுக்காக, பல மாணவ செல்வங்களுக்காக அழைத்தல் பணி பெருக நாம் சிறப்பாக வேண்டுவோம். அழைத்தல் பணி செய்யக்கூடியவர்கள் மூன்று வகையை நாம் சுட்டி காட்டலாம். ஒன்று, கடமைக்காக அழைத்தல் பணி செய்யக்கூடியவர்கள். இரண்டாவது, பிரச்சனைகள் வந்தவுடன் ஒதுங்கி வாழ்கின்றவர்கள். மூன்றாவது, எல்லா சூழலிலும் இறையாற்றலோடு பணி செய்யக்கூடியவர்கள். முதலில் கடமைக்காக அழைத்தல் பணி செய்யக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம்தான் பணி செய்யக்கூடிய ஒரு நிலை. நேரத்தை கடந்து செயல்படுவதில்லை, சூழலை கடந்து பணி செய்வதில்லை. இரண்டாவது, பிரச்சனையை கண்டு ஒதுங்கக்கூடியவர்கள் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக இருப்பதை பார்க்கின்றோம். அழைத்தல் பணியை சுறுசுறுப்பாக தியாகத்தோடு செய்கின்ற பொழுது நெருக்கடிகள், துன்பம் வந்தவுடன் ஒதுங்குகின்றார்கள். எதற்காக இந்த பணி என்ற நிலையில் ஒதுங்கி மன விரக்தியோடு வாழ்வதை பார்க்கின்றோம். அத்தகைய மனநிலை நம்மத்தில் இருத்தல் கூடாது. மூன்றாவது, அழைத்தல் பணி எல்லா சூழலிலும் மிகவும் மகிழ்வோடு செயல்படுத்தக்கூடியவர்கள். அழைத்தல் பணி பல நேரங்களில் சுவையாக இருக்கும். சில நேரங்களில் துன்பம் வரும், நெருக்கடி வரும், போராட்டம் வரும், பிரச்சனை வரும். இவற்றை மத்தியில் இறை ஆற்றலை உணர வேண்டும். இறை ஆற்றலோடு பணி செய்ய வேண்டும். அதை இறைவன் எதிர்பார்க்கின்றார். இறைமகன் இயேசு திருத்தூதர்களை தேர்வு செய்து தம்மோடு இருக்கவும், நற்செய்தி அறிவிக்கவும், தீயாவியை ஓட்டவும் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்றார். கடவுளோடு இருந்து கடவுளுடைய ஆற்றலை செயல் செயல்படுத்துகின்ற பொழுது அழைத்தல் பணி சிறப்பிடம் பெறுவதை பார்க்கின்றோம். அவர் ஆற்றலை பெற்ற பின்பு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த நற்செய்தி பணி அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அமைய வேண்டும். குறிப்பாக எங்கெங்கெல்லாம் தீமை இருக்கிறதோ, அநீதி இருக்கிறதோ, அக்கிரமம் இருக்கிறதோ அதை வேரோடு மாற்ற வேண்டும். ஆகவே நாம் அனைவரும் அழைத்தல் பணியை உணர்வோடு செய்வோம். அழைத்தல் பணி செய்கின்றவர்களுக்காக சிறப்பாக வேண்டுவோம். அழைத்தல் பணி பெருகுவதற்காக வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நல்லாயன் கிறிஸ்துவை பின்தொடர்கின்றேனா? நான் பரிவு மனநிலையோடு பணி செய்கின்றேனா? துன்பத்தின் மத்தியிலும் நெருக்கடிகள் மத்தியிலும் இறை ஆற்றலோடு பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நல்லாயன் கிறிஸ்துவை பின்தொடர்ந்து பரிவோடு பணி செய்வோம். பணித்தளத்தில் உள்ள எல்லோரையும் புரிந்து பணி செய்வோம். நெருக்கடிகள், துன்பங்கள், வேதனைகள் மத்தியிலும் இறை ஆற்றலோடு பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.